அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணாலான விநாயகரை மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து பூஜை செய்து மறுநாள் நாம் குளத்துலேயோ கிணத்துலையோ விசர்ஜனம் பண்ணிடுவோம். ஆனால் அது பொது விழாவாக பாலகங்காதர திலகர் தான் கொண்டு வந்தார். காரணம் என்ன? அன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி இருந்தது. ஆகவே வாய்ப்பூட்டு சட்டமும் இருந்தது. பாலகங்காதர திலகர் அவர்களுக்கு, நம்ம தமிழ்நாட்டில் பெரியவர் முத்துராமலிங்க தேவருக்கு, இவர்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு சட்டமும் இருந்தது. அப்போது இந்த தேசபக்தியை ஊரா ஊரான் தோட்டத்தில் ஒருவன் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். இந்த இந்த செய்தியை நீங்கள் எவ்வளோ எளிமையாக சுதந்திர உணர்வை, தேசபக்தி உணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போக முடியுது. அந்த மாதிரியாக ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர்களும் தேசபக்தி உணர்வு, தெய்வ பக்தி, தெய்வ பக்தியிலையும் அறிவார்ந்த அவருடைய கருத்துக்கள், அதன் மூலமாக பல பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதான் இப்போ வரும்பொழுது என்கிட்ட கூட கேட்டாங்க, நீங்கள் இந்த ஜோசியத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஐ ஆம் ரேதர் ஏ மிஸ்ஃபிட்னு சொன்னேன் நான். காரணம் என்ன, நானும் ஜாதகம் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் மகளுக்கும் ஜாதகம் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் அது எதில் நற்பயன்கள் வரணும்னு இருக்கிறது, நற்பயன்கள். ஆகவே இந்த ஜோசியத்தை கமர்ஷியலைஸ் பண்ணாமல் அதன் மூலமாக மக்களுக்கு நல்ல குணங்களை எடுத்து சொல்லி அவர்களை ஒன்று நல்வழிப்படுத்துவது, அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி சமுதாயத்தில் நல்லது செய்ன்னு சொல்கிறவங்க அரிதாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர் ஐயாயிரத்தி ஐநூறுங்கிறது பத்தாயிரமாக கூட தாண்டினா சந்தோஷம்தான். காரணம் என்ன, அவ்வளவு பேர் பார்க்குறவங்க நல்வழிப்படுவார்கள். ஆகவே இவர்கள் அவ மக்களை ஆன்மீகத்திலே திருப்புவது மாத்திரமல்ல, நல்வழிப்படுத்தி நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அரும் பணியை திரு ஹரிகேசன் வெங்கட்ராமன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு சில பத்தாண்டுகளாகவே அவர் நல்ல நண்பர். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நான் அதிகமாக அந்த நிகழ்ச்சி பார்க்குறவன் இல்லை தான். ஆனால் அவரோடு நெருங்கிய பழக்கம், அவர் குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு நான் போகிறது, என் குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு அவர் வர்றது என்கின்ற ஒரு சகஜமான தன்மை எங்களுக்குள்ளே உண்டு. ஆகவே இந்த ஆன்மீக உணர்வோடு எதிர்காலத்தையும் மக்களுக்கு சொல்லி விதியை மதியால் வெல்ல உறுதுணையாக இருக்கின்ற திரு.